Thaiveedu September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம்.
ஆரையூர் அருளரும் நாடகத்துறையும். எழுதியவர் சிவப்பிரியா வில்வரத்னம். வாசிப்பவர் குமணன் தம்பி. கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு நகரிலிருந்து தென்பால் அமைந்துள்ள இயற்கை வனப்புடன் கூடிய பழம்பெரும் கிராமம் ஆரையம்பதி. இக்கிராமம் மட்டக்களப்பில் உள்ள ஏனைய கிராமங்களுக்கு முன்னுதாரணமாகவும் பண்பாட்டின் தொட்டியாகவும் கலைகளின் இருப்பிடமாகவும் விளங்குகின்றது. இக்கிராமம் தனக்கென்றொரு பண்பாட்டு பாரம்பரிய கலாச்சார விழுமியங்களை கொண்டு விளங்குவதுடன் பாரம்பரிய கலை வடிவங்களான கூத்து, மகிடிக்கூத்து என பல பாரம்பரிய கலை வடிவங்களையும் எமக்கு தந்துள்ளது. நவீன நாடக வளர்ச்சிக்கும் உறுதுணையாக விளங்குகின்ற கிராமமாகவும் ஆரையம்பதி காணப்படுகின்றது. இவ்வாறாக முன்னெடுப்பிற்கு பல ஆளுமைகளின் தொடர்ச்சியான இருப்பும் செயற்பாடுகளுமே காரணமாகும். இவர்களில் முதன்மை சாதனையாளர்களுள் குறிப்பிட்டு சொல்லப்படும் ஒருவராகவே ஆரையூர் அருள் அவர்கள் விளங்குகின்றார். இவருடைய கலை பயணங்களில் குறிப்பாக நாடக செயற்பாடுகளின் தனித்துவங்களை சான்று பகர முடியும். இன்று மேலைத்தேய கோட்பாடுகளையும் அவர்களது சிந்தனைகளையும் தெரிந்து வைத்திருக்கின்ற அளவிற்கு எமது மாவட்டத்தில் இன்றும் கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலை இலக்கிய செயற்பாட்டாளரான ஆரையூர் அருள் பற்றிய புரிதலும் அவர் பற்றிய தேடல்களும் குறைவாகவே காணப்படுகின்றது. பன்முக ஆளுமையாளரான அருள் பற்றிய பலதரப்பட்ட ஆய்வுகள் வெளிவர வேண்டும். வெளிவரும் போதுதான் அருளம்பலத்தின் கலை இலக்கிய செயற்பாடுகள் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படும் என்பது திண்ணம். காத்திரமான பல்வேறு கலை இலக்கிய செயற்பாடுகளுக்கும் சொந்தக்காரரான ஆரையூர் அருள் அவர்களின் நாடக செயற்பாடுகள் பற்றி எடுத்து நோக்குவது இன்றியமையாததாகும். இவர் ஆரம்ப காலத்தில் நாடகங்களில் நடிகராக இணைந்து செயற்பட்டு பல நாடகங்களில் பாத்திரங்கள் பலவற்றை தாங்கி நடித்து பார்வையாளர்களின் பாராட்டுகளையும் பெற்றவர். தனது நடிப்பாற்றல் திறமையை வெளிக்கொண்டு வந்த ஆரையூர் அருள் நாடகங்களை தானே எழுதுகின்ற நாடக ஆசிரியராகவும் மிளிரத் தொடங்கினார். இவரது நாடகங்களை சமூக நாடகம், சிறுவர் நாடகம், இதிகாச நாடகம், புராண நாடகம், நகைச்சுவை நாடகம், வரலாற்று நாடகங்கள் என வகைப்படுத்தி நோக்கலாம். ஆரையூர் அருள் அவர்களால் எழுதப்பட்ட சமூக நாடகங்கள் இவரது காலப்பகுதியில் சமூகங்களில் காணப்படுகின்ற பிரச்சனைகளையும் மக்கள் எதிர்கொள்கின்ற சவால்களையும் மையப்படுத்தியதாகவே அமைகின்றன.
இவரால் எழுதப்பட்ட சமூக நாடகங்களான சமர்ப்பணம், நல்ல தம்பி, புதிய விதி சமைப்போம், அளவான குடும்பம், பெரியோரை கனம் பண்ணுவோம், தியாக தீபம், இணைந்த இதயங்கள் போன்ற நாடகங்களை குறிப்பிடலாம். சிறுவர் நாடகங்களையும் சிறுவர்களது மனநிலைக்கேற்ப அவர்களது கற்பனை திறனுக்கேற்ப நாடகங்களை எழுத வேண்டும். சிறுவர் நாடகம் எழுதுவதென்பது ஒரு சாதாரண விடயமல்ல. அவற்றை சவாலாக ஏற்று சிறுவர்களுக்கு உரிய வகையில் சிறுவர்களுக்கு சிறந்த கருத்துக்களை எடுத்து கூறுகின்ற நாடகங்களை இவர் எழுதினார். இவரால் எழுதப்பட்ட சிறுவர் நாடகங்களாக ஒரே தாய்ப்பிள்ளை, மரவளம் வளர்ப்போம், கல்வியே கலங்கரை விளக்கு, முயற்சியே இருவினையாக்கும், கல்வியே அழகே அழகு, உண்மை விளக்கு போன்றவற்றை கூறலாம். இதிகாச மற்றும் புராண நாடகங்களும் இவரால் எழுதப்பட்டன. குந்தியின் வரம், ஊர்வசி பெற்ற சாபம், இறை நம்பிக்கை போன்ற இதிகாச புராண நாடகங்களை இவர் எழுதியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமன்றி நகைச்சுவை மற்றும் வரலாற்று நாடகங்களையும் இவர் எழுதியுள்ளார். சிலைகளும் சிரிக்க வைக்கும் என்ற நகைச்சுவை நாடகமும் மாயவேட மன்னன் என்ற வரலாற்று நாடகமும் இவருக்கு பேரையும் புகழையும் ஈட்டி தந்தது. ஆரையூர் அருள் அவர்களது மேற்கூறப்பட்ட நாடக செயற்பாடுகளை வைத்து பார்க்கின்ற போது ஈழத்து தமிழ் நாடக வளர்ச்சிக்கு பாரிய பங்களிப்பை அவர் வழங்கி வருகின்றமையை காண முடிகின்றது. இவரது நாடக பிரதிகள் ஒவ்வொன்றும் கற்றலுக்கும் ஆய்வுக்கும் உரியவை. இப்பிரதிகள் பிரதேச ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் பாராட்டுகளையும் பரிசில்களையும் பெற்றவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே மேற்கூறப்பட்ட விடயங்களை தொகுத்து நோக்குகின்ற போது ஆரையூர் அருள் அவர்கள் ஈழத்தமிழர்களின் பண்பாட்டு நடைமுறைகளுக்கும் அப்பண்பாடு இன்றும் உயிர்நாடியாக இருப்பதற்கும் உரிய செயற்பாட்டினை தனது கலை இலக்கிய செயற்பாட்டினூடாகவும் நாடக செயற்பாட்டிற்கூடாகவும் புரிந்துள்ளார் என்பதோடு பன்முக ஆளுமையாளராகவும் இன்று வரையும் தொடர் செயற்பாட்டாளராகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவரது செயற்பாடுகள் அனைத்தும் வருங்கால தலைமுறைகளுக்கு ஒரு படிப்பினையாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. கிழக்கு மாகாணத்தின் முதன்மை சாதனையாளரான ஆரையூர் அருள் அவர்களின் கலை கலாச்சார பண்பாட்டு செயற்பாடுகள் மேலும் தொடரட்டும்.